வந்து திணை அரிசியோ வரகோ கம்போ சோளமோ அரிசியாக எடுத்தால் நல்ல கருப்பரிசியில் காட்டுயானை அரிசி, கருங்குருவை, கருங்குருவை வெள்ளையாக இருக்கும், ஆனால் பேர் தான் கருங்குருவை அரிசி. அது மாதிரி மாப்பிள்ளை சம்பா, கவுனி அரிசி, அது மாதிரி ஒரு கலர்டு ரைஸ். ஸோ வீட்டில் நம்ம பழைய மாதிரி வந்து ஒரு பத்து கிலோ பை வாங்கிட்டு போகாதீங்க. வெள்ளை அரிசி வந்து எங்கள் சோனா முசிறி ஒயிட் பொன்னி சம்பான்னு வாங்காதீங்க. ஒரு ஒரு கிலோ வரகரிசி வாங்கிக்கலாம், ஒரு கிலோ வந்து மாப்பிள்ளை சம்பா வாங்கிப்போம், ஒரு கிலோ கவுனி அரிசி வாங்குவோம். அஞ்சு கிலோவை அஞ்சு வெரைட்டியாக வாங்குங்க. எல்லோரும் பழகலாம் வீட்டில். நீங்கள், உங்கள் மனைவி, உங்கள் மக்கள், வீட்டில் உள்ள சின்ன பிள்ளைங்களாம் ரொம்ப அடம் பிடிப்பாங்கன்னு நினைக்காதீங்க. அவங்க நம்மளை விட சமத்து. நீ நல்லா மெலிஞ்சிருப்படா, ஜீரோ சைஸ் இடுப்பு கிடைக்கும்னு சொல்லுங்க. ஆ சரிங்க அப்படி சாப்பிட வச்சிரும். இதய நோய்களுக்கும் புற்றுநோய்க்குமே எப்போ கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறைவாக இருக்கோ ஒரு மீலில் நம்மளுடைய சர்க்கரை வேகமாக போன, சர்க்கரை தான் ஃபியூவல், நம்ம உடம்புடைய பேசிக் ஃபியூவல் அதுதான். அப்போ சர்க்கரையை வேகமாக அள்ளி அள்ளி போட்டோம்னா நம்ம நார்மல் செல்லை விட கேன்சர் செல் வேகமாக எடுத்து வளரும்.